அனைவருக்கும் வணக்கம் friends, back to Sangamithra TNPSC. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜிகே, அதாவது பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், சயின்ஸ் எல்லாம் கலந்து ஒரு 30 இம்பார்ட்டன்ட் ஜிகே கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது டிஎன்பிஎஸ்சியில் எல்லா எக்ஸாமுக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இனி 2026 வரப்போகிற எக்ஸாமில் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, இந்தியாவில் முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? இந்தியாவில் முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? யாருன்னு பார்த்தீங்கன்னா காகா கலேர்கர் அவர் தலைமையில் தான் அமைச்சிருக்காங்க. எந்த ஆண்டுனா 1953வது வருடம். இந்த ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 11 உறுப்பினர்கள் இருந்திருக்காங்க. அடுத்த கேள்வி, எல்லை பாதுகாப்பு படை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? எல்லை பாதுகாப்பு படை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1965 உருவாக்கியிருக்காங்க. இந்த எல்லை பாதுகாப்பு படையை இங்கிலீஷில் என்னென்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் ஷார்ட்டாக. இதோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா border security force. Border security force. இது வந்து உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. இந்தியாவின் பால் கிண்ணம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இந்தியாவின் பால் கிண்ணம் என்று அழைக்கப்படும் நகரம் உத்தரப்பிரதேச மாநிலம். அடுத்து, இந்தியாவின் 15வது குடியரசு துணைத் தலைவர் யார்? இந்தியாவின் 15வது குடியரசு துணைத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 2016 கொண்டு வந்திருக்காங்க. அரசியலமைப்பின் திறவுகோல் என்று அழைக்கப்படுவது எது? அரசியலமைப்பின் திறவுகோல் என்று அழைக்கப்படுவது எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா முகவுரை தான் இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முகவுரை அப்படிங்கிறது வந்து அமெரிக்க நாட்டோட அரசியலமைப்பிலேருந்து எடுத்து வச்சுருப்பாங்க. முகவுரை பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டைம் தான் திருத்தம் செய்யப்பட்டிருக்கும். 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் 1976ஆம் ஆண்டு முகவுரை ஒரே ஒரு முறை திருத்தம் செஞ்சுருப்பாங்க. அடுத்து, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் பார்த்திங்கன்னா ஜனவரி 9ஆம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. 2 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் வந்து கொண்டாடுறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி அவர்கள் வந்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு திரும்பிய நாளான 1915 ஜனவரி 9ஆம் தேதி நாளை தான் வந்து வெளிநாடு வாழ் இந்திய தினமாக வந்து கொண்டாடிட்டு வர்றோம். இதை வந்து பிரவாசி பாரதிய தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரவாசிய பாரதிய தினம். இதுவும் நிறைய டைம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின் தான்.
அடுத்து, உலகின் மிதக்கும் ஒரே தேசிய பூங்கா எது? உலகின் மிதக்கும் ஒரே தேசிய பூங்கா எதுன்னு பார்த்தீங்கன்னா கெய்புல் லாம்ஜாவோ தேசிய பூங்கா. கெய்புல் லாம்ஜாவோ தேசிய பூங்கா இந்தியாவில் மணிப்பூர் மாநிலத்தில் அமைந்துள்ளது. இது வந்து இந்தியாவின் மணிப்பூர் மாநிலத்தில் அமைந்துள்ளது. அடுத்து, இந்திய அமைதியின்மையின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? இந்திய அமைதியின்மையின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர். 10வது கேள்வி, வல்லபாய் பட்டேலை சர்தார் என்று அழைத்தவர் யார்? வல்லபாய் பட்டேலை சர்தார் என்று அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி தான் வல்லபாய் பட்டேலை வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 11, யூபிஐ சேவை எப்போது தொடங்கப்பட்டது? யூபிஐ சேவை எப்போது தொடங்கப்பட்டது? எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 11, 2016 தான் யூபிஐ சேவை முதல் முதலில் தொடங்கியிருக்காங்க. இதோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா unified payment interface. Unified payment interface. 12வது கேள்வி, 1889இல் இந்து விதவைகளுக்காக சாரதா சதன் என்னும் அமைப்பினை பம்பாயில் தொடங்கியவர் யார்? இதில் நிறைய கொஸ்டின் இருக்குது. சாரதா சதன் அப்படிங்கிறது வந்து ஒரு கற்றல் இல்லம். எந்த வருடம் தொடங்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 1889 தொடங்கியிருக்காங்க. யாருக்காக தொடங்கப்பட்டது? இந்து விதவைகளுக்காக. யார் தொடங்கினார் அப்படிங்கிறதான் கேள்வி. யாருன்னா பண்டித ரமாபாய். எங்கு தொடங்கினார்? பம்பாயில். ஒரு 5 கொஸ்டின் இதிலே வருது. இந்து விதவைகளுக்காக சாரதா சதன் அப்படிங்கிற மையத்தை தொடங்கியவர் யாருன்னா பண்டித ரமாபாய். எங்கு தொடங்கினார்? பம்பாயில். எந்த வருடம்? 1889. சாரதா சதன் அப்படிங்கிறது என்னன்னு கேட்கலாம். கற்றல் இல்லம். தமிழ்நாட்டில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபதாரம் கட்டிய முதல் பெண்மணி யார்? தமிழ்நாட்டில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபதாரம் கட்டிய முதல் பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி. இது டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டட் கொஸ்டின். இதையே வந்து சென்னையில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக கைதானவர், அதாவது சிறை சென்றவர் அப்படின்னு கூட இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி. அடுத்த கேள்வி, கேரள புத்திரர்கள் என்று அழைக்கப்படுபவர் யார்? கேரள புத்திரர்கள் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேரர்கள். கிர் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கிர் தேசிய பூங்கா குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ளது. சிங்கங்களுக்கான பூங்கா. இதுவும் ரிப்பீட்டட் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். அடுத்து 16வது கேள்வி, இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கிம். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அடுத்து 17வது கேள்வி, 1962ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்த தொகுதி எது? 1962இல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்த தொகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம்.
இரும்பு கடலை என அழைக்கப்படும் பணுவல் எது? இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டட் கொஸ்டின். இரும்பு கடலை என அழைக்கப்படும் பணுவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிற்று 10. மாவட்ட கிராம மேம்பாட்டு முகமையின் தலைவர் யார்? மாவட்ட கிராம மேம்பாட்டு முகமையின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர். இதுவும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தான், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து, தமிழ்நாட்டில் குக்கிராமங்கள் மேம்பாட்டிற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் எது? தமிழ்நாட்டில் குக்கிராமங்கள் மேம்பாட்டிற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் தாய் திட்டம். எந்த வருடம்னு பார்த்தீங்கன்னா 2011-12ஆம் ஆண்டு. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். எப்படின்னு கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தாய் திட்டம் என்றால் என்ன? தமிழ்நாட்டில் குக்கிராமங்கள் மேம்பாட்டிற்காக அறிமுகப்படுத்த திட்டம் தாய் திட்டம் 2011-12ஆம் ஆண்டு. வட்டார மொழி பத்திரிகை சட்டம் லிட்டன் பிரபுவால் இயற்றப்பட்ட ஆண்டு எது? வட்டார மொழி பத்திரிகை சட்டம் லிட்டன் பிரபுவால் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1878ஆம் ஆண்டு. இதுவும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். வட்டார மொழி பத்திரிகை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1878. யாரால் இயற்றப்பட்டது? லிட்டன் பிரபு. அவர் தான் இந்த வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பார். அடுத்த கேள்வி, சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி பெயர் என்ன? சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சியின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல் கிளர்ச்சி. இந்த கோல் கிளர்ச்சி எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சராக கமெண்டில் சொல்லுங்கள். சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி தான் கோல் கிளர்ச்சி. இந்த கிளர்ச்சி வந்து எந்த ஆண்டு நடைபெற்றிருக்கும்? உங்கள் ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து, நீதித்துறை செயல்பாட்டு முறை எந்த நாட்டிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்டது? நீதித்துறை செயல்பாட்டு முறை எந்த நாட்டிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. முன்னாடியே பார்த்தோம். முகவுரை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஐக்கிய நாட்டிலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. அடுத்து 24வது கேள்வி, இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் மினிட் ஆன் இந்தியன் எஜுகேஷன் என்னும் குறிப்புகளை வெளியிட்டவர் யார்? இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் மினிட் ஆன் இந்தியன் எஜுகேஷன் என்னும் குறிப்புகளை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிபி மெக்காலே பிரபு. எந்த வருடம்? 1935. சாரி, 1900 போட்டிருக்கேன், 1835. அடுத்த கேள்வி, குஜராத்தில் உள்ள அகமதாபாத் மாவட்டத்தில் உள்ள லோத்தல் துறைமுகத்தை கண்டறிந்தவர் யார்? குஜராத்தில் உள்ள அகமதாபாத்தில் உள்ள லோத்தல் துறைமுகத்தை கண்டறிந்தவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் ராவ் அப்படிங்கிறதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது உலகில் மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம் ஆகும். இந்த துறைமுகத்தின் வழியாக தான் எகிப்து மற்றும் மெசபடோமியாவுக்கு சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து வணிகம் நடைபெற்றிருக்கு. இதில் நிறைய கொஸ்டின் இருக்குது. குஜராத்தில் அகமதாபாத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட துறைமுகம் லோத்தல். யார் கண்டுபிடித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் ராவ். மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம் எதுன்னு கேட்கலாம், லோத்தல். எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் என்ன? காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் c equal to 3 into 10 power 8 metre வினாடி பவர் -1. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டட் கொஸ்டின். திசைவேகம் அல்லது காற்றில் ஒளியின் திசைவேகம் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் light c equal to 3 into 10 power 8 metre வினாடி பவர் -1. அடுத்த கேள்வி, புலிகள் பாதுகாப்பு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? புலிகள் பாதுகாப்பு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1973. இதுவே வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா 1952இல் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் 1973, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1952. அடுத்து, இந்திய மேக்னீஸ் தாது நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? எங்கு அமைந்துள்ளது? இந்திய மேக்னீஸ் தாது நிறுவனம் எங்கு அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா நாக்பூரில் தான். இதில் வந்து 50% மேக்னீஸ் வந்து இங்கே தான் உற்பத்தி செய்யப்படுகிறது. அடுத்த கேள்வி, எந்த மாநிலம் நாட்டின் இரும்பு தாது உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது? எந்த மாநிலம் நாட்டின் இரும்பு தாது உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா 25% இரும்பு தாது உற்பத்தி இங்கே தான் செய்கிறாங்க. முதலிடம் வந்து ஜார்க்கண்ட். இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா ஒடிசா. இங்கே வந்து 21% இரும்பு தாது வந்து உற்பத்தி செய்கிறாங்க. அடுத்த கேள்வி கடைசி, பேடிஎம் என்பதன் விரிவாக்கம் என்ன? பேடிஎம் நம்ம எல்லாருமே இப்போ யூஸ்வலாக யூஸ் பண்ணுற விஷயம். பேடிஎம் அப்படிங்கிறதோட விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பேங்க். Payment bank முன்னாடி கொஸ்டினை பார்த்தோம். யூபிஐ அப்படின்னா யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ், அதான் யூபிஐ. பேடிஎம்னா பேமெண்ட் பேங்க். இது எந்த வருடம் கொண்டு வந்தப்பாங்க பார்த்தீங்கன்னா 2015 ஆகஸ்டில் ரிசர்வ் வங்கியின் உரிமம் பெற்று ஆரம்பிக்கப்பட்டது. ரிசர்வ் வங்கியோட உரிமம் பெற்று ஆரம்பிக்கப்பட்டது. இதுவே யூபிஐ பார்த்தீங்கன்னா 2016இல் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 30 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜிகே கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த 30 கொஸ்டின் வந்து பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.